டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தெட்டாவது நினைவு தினத்தை சாம்பியன் பகுதியில் நண்பர் திரு ரஞ்சித் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார். அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். திரு ரஞ்சித் அவர்கள் அவர் தங்கவேலை பூர்வீகமாக இல்லாலும் தமிழ்நாட்டில் பிறந்தாலும் தங்கவயல் மண்ணுக்காக மிகப்பெரிய சேவை செய்து கொண்டுள்ளார். அவருடைய புகழ் என்றுமே ஓங்குக என்று கூறிக்கொண்டு டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நினைவு நாளில் அவரை போற்றி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அதே போல் திரு திருமுருகன் அவர் கூட ரெண்டு ஒரு வார்த்தை பேசுகிறோன்னு.
அன்பார்ந்த பெரியோர்களே மற்றும் வாலிப நெஞ்சங்களே, உங்கள் யாவருக்கும் இந்த மத்திய நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மறைந்தாலும் அவர் புகழ் உலகளவில் பரவி கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் சட்டப்பிதா டாக்டர் பி ஆர் அம்பேத்கருடைய அறுபத்தெட்டாவது ஆண்டு நினைவு தினத்தை நாம் இன்று தலைவர் ரஞ்சித் குமார் அவர்கள் தலைமையில் இந்த வட்டத்தில் அம்பேத்கருடைய சுவடடியில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும்
இன்னைக்கு அறுபத்தெட்டாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு ஒரு செகண்டு மௌன அஞ்சலி செலுத்தலாம் நம்ம. அதே போல் இந்த வட்டார பகுதியை சேர்ந்த குமார அண்ணனும் இறந்திருக்காரு, அவரும் சேர்த்து இந்த மௌன அஞ்சலி செலுத்திடலாம் நம்ம. ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
கர்நாடகா மாநிலம் கோலார் டிஸ்ட்ரிக்ட் கேஜிஎஃப் தாலுக்காவில் நம்மளாம் வசித்து வரோம். என் பேர் ரஞ்சித் குமார். நடந்த லோக்சபா கேண்டிடேட்டாக நான் போட்டியிட்டு டிஸ்ட்ரிக்டில் தேர்ட் பிளேஸ் வந்திருந்தேன். இருந்தாலும் நம்ம மக்களை நம்மளை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்காம ஏற்றுக்கல, அதை பற்றி நான் கவலையப்படலை. நம்ம வாழ்க்கை மாறணும், இந்த கோலாருடைய தலையெழுத்து மாறணும், நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும். இது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இந்த கோலார் தங்கள் மட்டும் உலகத்தே ஒளி விளக்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். என்ன மேலே துடிச்சலான ஒரு இளைஞன், என்ன மேலே துடிச்சலான ஒரு இளைஞன் எம்பிஏ என்று நான் தேர்வு செய்யப்பட்டிருந்தால் டெல்லி ஒரு பண்ணியிருப்பேன். என் டாக்டர் எழுதுகிற சட்டத்தை மாற்றுறதுக்கு நீ யார் என்று நான் கேள்வி கேட்டிருப்பேன். எனக்கு தேர்வு செய்யப்படவில்லை. சில சதிகாரனால எனக்கு நான் தோற்று போனேன். அதை பற்றி நான் கவலைப்படலை. வருகின்ற தேர்தல் எந்த தேர்தல் வந்தாலும் நான் சந்திக்க தயார். அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என் கோலார் தங்கவயல் மக்கள், தமிழின மக்களுக்கு எப்பவுமே குரல் கொடுப்பேன் நான். இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை இருந்தாலும், அது ஹாஸ்பிட்டல் பிரச்சனையாக இருக்கட்டும், அது பொது விஷய பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா விஷயம் தலையெடுப்பேன். ஆனால் இன்று நடக்கிறது எனக்கு தலைவருடைய நூற்றாண்டு இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு முனிசிபாலிட்டியில் ஒரு மீட்டிங் நடக்கிறது. பட்ஜெட் கொடுத்தவர் ரொம்ப முக்கியமான நாட்டுக்கு பட்ஜெட் கொடுத்தவர் இன்னைக்கெல்லாம் நாளை நடத்திருக்கலாம். தலைவருடைய நினைவு நாளில் பட்ஜெட் கொடுத்தது ராங்.
இடவடிய நான் உடனே நடவடிக்கை எடுப்பேன். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் ನಮ್ಮ ಮಕ್ಕಳ ಕಂಡ ಏನು ಅವ್ರಿಗೆ ಆಗ್ತಾ ಇಲ್ವಾ? ಇವಾಗ ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಹುಟ್ಟಿದ ದಿವಸದಲ್ಲಿ ಏನಕ್ಕೆ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡ್ಬೇಕು? ಏನಕ್ಕೆ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡ್ಬೇಕು? ಮೀಟಿಂಗ್ ನಾಳೆ ಮಾಡ್ಬೋದು, ಇಲ್ಲ ನಾಳೆ ಮಾಡ್ಬೋದು ಅಲ್ವಾ? ಇವತ್ತು ಅವ್ರ ಡೆತ್ ದಿವಸದಲ್ಲಿ ಅವರು ಮೌನ ಅಂತ ಹೇಳಿದಾರ. ಇವತ್ತು ನೀವು ಮಾಡ್ತಾ ಇರೋ ಮೀಟಿಂಗ್ ಯಾರು ಮಾಡಿರೋದು? ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಬರೆದಿರೋ ಚಟ್ಟ ನಿಮ್ಗೇನು ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ಡಿ ಸಿ ಹತ್ರ ತಗೊಂಡ್ ಬರ್ಬೇಕಾಯ್ತು. ಡಿ ಸಿ ಗೊತ್ತಾಗಿಲ್ವಾ? ಇವತ್ತು death doctor B R Ambedkar death ಇವತ್ತು ಮೀಟಿಂಗ್ ನಮ್ಮ ಜನ ಇದ್ದಾರೆ. ದಯವಿಟ್ಟು ಇದು ಚೇಂಜಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ರಿ, ಇದೆಲ್ಲ ರಾಂಗ್ ಮಾಡೋ ಚೇಂಜಸ್ ಮಾಡಿ. ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಎಂ ಅಂಬೇಡ್ಕರ್ ಬರೆದಿರೋ ಚಟ್ಟದಲ್ಲಿ ಯಾರು ರಾಂಗ್ ಮಾಡಂಗಿಲ್ಲ. ಅದು ಜನಗಳಿಗೆ day night doctor B R ಎಷ್ಟೋ ಸಿ ಎಮ್ಗಳು ಎಷ್ಟೋ ಪಿ ಎಮ್ಗಳು ಬಂದ್ರು ಹೇಳ್ಕೊಳ್ತೀನಿ, ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ನೇ ನಾವು ಮೆಚ್ಕೋಬೇಕು. ಅವರು ಓದಿ ಅವರು ಮಾಡಿರೋದು ಇದರಲ್ಲಿ ನಾವು ಓದಿ ಬಂದು ಇವಾಗ ಪ್ಯಾಂಟ್ ಶರ್ಟ್ ಹಾಕೊಂಡು ನೀಟಾಗಿ ನಿಂತ್ಕೊಂಡಿರೋ ಅಂದ್ರೆ ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಬರೆದಿರೋ ಚಟ್ಟ. ಅವರಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವೆಲ್ಲ ಯಾರಿಲ್ಲ. ಇದು ಒಂದು ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಒಂದೇ ಥರ ಯೂನಿಫಾರ್ಮ್, ಒಂದೇ ಥರ ಚಟ್ಟ, ಒಂದೇ ಥರ ಆಹಾರಮಾನ ಮಾಡಿರೋದು ಎಲ್ಲ ನಮ್ಮ ದೇಶಕ್ಕೆ, ನಮ್ಮ ದೇಶ ಮಕ್ಕಳಿಗಾಗ, ನಮ್ಮ ಬಡವ್ರಿಗಾಗ ಪ್ರಾಣ ಕೊಟ್ಟಿರೋ ಒಬ್ಬರೇ ಯಾರಂದ್ರೆ ಡಾಕ್ಟರ್ ಬಿ ಆರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಮಾತ್ರ. ಅವ್ರು ಹೇಳ್ಕೊಳಕ್ಕೆ ಇನ್ನೂ ಎಷ್ಟೋ ಲೆಕ್ಕ ಲೆಕ್ಕ ಹೇಳ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು, ಬಟ್ ಟೈಮ್ ಇಲ್ಲ. ತಾಯಿ ಅಮ್ಮ ಅವರು ವಯಸ್ಸಾಗಿರೋರು ಬಿಸಿಲಲ್ಲಿದ್ದಾರೆ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಎರಡೂರು ಮಾತೆ ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಮಾತ್ರ ಮುಗಿಸ್ಕೊಳ್ತೀನಿ. ಧನ್ಯವಾದಗಳು. ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಭಾರತ್, ಜೈ ಭೀಮ್.